Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் பரந்துபட்ட தாக்குதலை நடத்துவதற்கு தயாராகிவிட்டது. காசாவில் காசா சிட்டி, வடபுல காசாவில் அமைந்திருக்கின்ற காசா சிட்டியில் இப்பொழுது இஸ்ரேலினுடைய துண்டு பிரசுரங்கள் பறந்து கொண்டிருக்கின்றன. அங்கிருக்கும் she down quarters பகுதியில் இருந்து அத்தனை பேரையும் வெளியேறிவிடும்படி கூறியிருக்கின்றது. தாக்குதலை நடத்தப் போகின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். எப்படி லெபனானில் முக்கியமான ஒரு குடியிருப்பு தொகுதியை அறிவித்து ஒரு குறுங்கால பகுதியில் அரை மணி நேர அவகாசத்தில் அப்பகுதியை விட்டு ஓடிவிடுங்கள் என்று கூறிவிட்டு இஸ்ரேல் அங்கு குண்டு வீசி தாக்குவது வழமை. இது போன்ற ஒரு நடவடிக்கை இப்பொழுது காசா சிட்டி டவுனுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. மக்களை ஓடும்படி கூறியிருக்கின்றார்கள். இது நடைபெற்றுக் கொண்டு இருக்க காசாவில் உணவுப் பொருட்களை எவ்வளவுதான் வீசினாலும் ஆயிரத்தி அறுநூறு லாரிகளில் உணவு சென்றாலும் கூட பட்டினி மரணங்களை தடுக்க முடியாமல் இருக்கின்றது. கடந்த இரவு மட்டும் ஐந்து பேர் பட்டினியில் மரணமடைந்திருக்கின்றார்கள். எனவே உணவு வழங்கலிலும் எங்கோ ஓரிடத்தில் தவறு இருக்கின்றது. உதாரணமாக ஜோர்டானில் இருந்து முப்பது லாரிகளில் வந்த உணவுப் பொருட்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கி பிரயோகம் செய்து அதை வரவிடாமல் தடுத்திருக்கின்றன. ஜோர்டான் என்கின்ற இஸ்லாமிய நாட்டில் தான் கூடுதலான பாலஸ்தீனர்கள் அகதிகளாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உதவி செய்கின்ற நாடாகவும் அந்த நாடுதான் இருக்கின்றது. இஸ்ரேல் எப்படி தன்னுடைய சொந்த பாதுகாப்பிற்கு போராடுகின்றதோ அதுபோல பாலஸ்தீனர்களும் தங்களுடைய சொந்த பாதுகாப்பிற்கு போரை நடத்தி இஸ்ரேலை தாக்கலாம் என்று ஜோர்டானினுடைய மகாராணி ரன்யா கூறியதன் பின்னதாக இஸ்ரேலுக்கு ஜோர்டான் என்றால் கசப்பு இருக்கின்றது. இதுதான் அவர்களுடைய உணவுப் பொருட்களை வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பட்டினி மரண எண்ணிக்கை இதுவரை நூற்றி தொண்ணூற்றி மூன்றாக உயர்வடைந்திருக்கின்றது. மேலும் புதிய பாரவண்டிகளில் வந்த உணவை பெறுவதற்கு மக்கள் பாரவண்டிகளில் ஏறிய பொழுது வண்டிகள் சரிந்து விழுந்திருக்கின்றன மிக மோசமான சாலைகளில். இந்த நேரம் குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பது போல இஸ்ரேலிய படைகள் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் சுமார் இருபது பேர் அங்கு மரணமடைந்திருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மரணமடைந்தவருடைய எண்ணிக்கை அறுபத்தி எட்டு என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் மறுபடியும் போரை தொடங்க போகின்றது. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியது போல, எரிகிற வீட்டில் பிடுங்கியது லாபம் என்பது போல இவர்களுடைய மோசமான தாக்குதல் அரங்கேற போவது பேரழிவுகளுக்கு காரணமாக இருக்க போகின்றது என்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் அவல குரல் எழுப்பி இருக்கின்றது. இதை யாராவது தடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் போரை தொடங்குவதற்காகவும் மீண்டும் கனவேகத்தில் தாக்குவதற்காகவும் மந்திரி சபை கூட்டத்தை நடத்தியதன் பின்னதாக இதற்கு நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள் என்று டொனால்ட் ட்ரம்பை கேட்க அவர் பதில் கொடுக்க மறுத்துவிட்டார். அவரை பொறுத்த வரையில் இந்த பதவியில் இருந்துவிட்டு போய்விடுவோம், இனி இவர்கள் யாரையும் திருத்த முடியாது என்ற கட்டத்திற்கு வந்த நிலையில் நேற்று நான் இனி போட்டியிடப் போவதில்லை என்று அவர் அறிவித்திருக்கின்றார். இதுதான் அமெரிக்க அதிபரனுடைய நிலை. ரஷ்ய அதிபர் புட்டினையும் பெஞ்சமின் நெட்டன்யாகுவையும் வடகொரியாவினுடைய தலைவர் கிம் ஜோங் உன்னையும் சீன அதிபர் ஜி ஜின்பின்னையும் அவரினால் கையாள முடியவில்லை என்பது விடையாகும். இந்த நிலையில் நேற்று ஆப்கானிஸ்தானிடம் இருந்து முப்பத்தி ஆறாயிரம் ஆப்கானிஸ்தானிய உளவாளிகளினுடைய பெயர் பட்டியலை கேட்ட ஈரான் இன்று ஒருவரை தூக்கில் போட்டிருக்கின்றது. இவர் இஸ்ரேலிய உளவு பிரிவிற்கு தகவல் கொடுத்ததாகவும் ஈரானினுடைய முக்கியமான விஞ்ஞானி ஒருவருடைய மரணத்திற்கு காரணமான தகவலை வழங்கிய காரணத்தினால் இவர் தூக்கில் போடப்படுகின்றார் என்றும் ஈரான் அறிவித்திருக்கின்றது. அதேவேளை ஈரானினுடைய பாதுகாப்பு சபை தலைவராக புதிதாக அலி டரிஜானி அஹமடியான் என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இது ஒரு புதிய நியமனமாகும், நீண்ட இடைவெளிக்கு பின்னதாக. பொதுவாக தலைமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற காரணத்தினால் ஈரான் அடுத்து வர இருக்கின்ற பல தலைவர்களுடைய பெயர்களை மறைத்தே வைத்திருக்கின்றது. மறுபுறம் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலுக்கு ஆரம்பமாகின்றதை அறிந்து ஏமன் நாட்டில் இருந்து ஹைப்பர்சோனிக் ஏவுகணை ஏவப்பட்டது. பாலஸ்தீனா இரண்டு என்கின்ற பெயருள்ள இந்த ஏவுகணை இஸ்ரேலினுடைய பென்குரியான் விமான நிலையத்தை குறிவைத்து தாக்கப்பட்டதாக ஹவுதி ஆயுததாரிகள் அறிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் மறுபடியும் தாக்குதலை நடத்துமாக இருந்தால் லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய இதய பகுதியை தொடும் என்றும் ஹிஸ்புல்லாவினுடைய இப்போதைய தலைவர் அறிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் பாலஸ்தீனம் காசாவில் வந்து பேசியதன் பின்னதாக அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுக்குழு தலைவர் ஸ்டீவ் விட்கோவ் தலைமையிலான குழுவினர் இப்பொழுது ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவில் சென்று இறங்கியிருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபருடன் பேச்சுக்களை நடத்த இருக்கின்றார்கள். நாளை மறுதினம் அமெரிக்க அதிபரினுடைய எல்லை கோடு வருகின்றது. அதற்குள்ளாக ரஷ்யா யுத்தத்தை நிறுத்தி பேச்சுவார்த்தைக்கு சென்றாக வேண்டும். இல்லையேல் ரஷ்ய பொருட்களுக்கான வரி நூறு வீதமாக உயர்வடைய போகின்றது. இந்த நிலையில் ரஷ்யா யுத்தத்தை நிறுத்தி டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி போரிலிருந்து தப்பி பிழைக்கலாம் என்று எண்ணுவதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதேவேளை சமகாலத்தில் ரஷ்யா இத்தகைய தாக்குதலை சமாளிக்கும் என்றும் முன்னதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. எனவே ரஷ்யாவிற்கு கொடுக்கப்பட வேண்டிய ஏதோ ஒரு வாக்குறுதி அல்லது பெரும் பணம் வழங்கப்படாமல் இருப்பதனால் இந்த விவகாரம் தள்ளாட்டமாக இருக்கின்றது என்பதே உண்மையாக இருக்கின்றது. இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்கா ஜப்பானில் இருக்கின்ற ஹீரோசிமா, நாகசாகி ஆகிய இரண்டு நகரங்களிலும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதியில் இருந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டு பெரும் அணுகுண்டுகளை வீசியது. இந்த அணுகுண்டுகளினால் இரண்டு லட்சம் பேர் மரணமடைந்தார்கள். அதற்குரிய எண்பதாவது ஆண்டு நினைவு தினம் இன்றாகும். இன்று ஜப்பானில் இது அனுஷ்டிக்கப்பட்டது. அத்தருணம் அந்த நகரத்தினுடைய மேயர் கசுமி மெட்சுய் இது போன்ற அநாகரிக செயல்களை மேற்கொண்டும் இந்த உலகம் செய்துவிடக் கூடாது என்று கேட்டிருக்கின்றார். இப்பொழுது அணுகுண்டு பைத்தியத்தில் உலகம் அலைந்து திரிகின்றது. அந்த பைத்தியத்தினுடைய விளைவுதான் இது என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஹீரோசிமாவில் நடைபெற்ற தாக்குதலில் ஒன்று தசம் இரண்டு மில்லியன் பேர் மரணமடைந்தார்கள். உடனடியாக அந்த இடத்தில் எழுபத்தி எட்டாயிரம் பேர் மரணமடைந்தார்கள். இந்த இரண்டு குண்டுகளும் வீசப்பட்டதனால் ஒட்டுமொத்த மரண எண்ணிக்கை இரண்டு லட்சம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் ஏழாம் திகதி அமெரிக்காவினுடைய பேர்ல் ஹார்பரை ஜப்பானியர்கள் குண்டு வீசி தகர்த்ததற்கு பதிலடியாக செய்யப்பட்ட ஒரு தாக்குதல் இது என்றே கூறப்படுகின்றது. இந்த அணுகுண்டு தாக்குதலுக்கும் இரண்டாவது உலக மகாயுத்த வெற்றிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்கின்ற கருத்துக்கள் நிலவத்தான் செய்கின்றன. அமெரிக்க அதிபரனுடைய வரி போரை சமாளிப்பதற்கு இந்தியா இருபதாயிரம் கோடி ரூபாயில் புதிய திட்டம் ஒன்றை அறிமுகம் செய்திருக்கின்றது. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்பவர்களுக்கு விரைவான பாதுகாப்பை அளிப்பதற்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய வரி இன்றோ நாளையோ வர இருக்கின்றது. எனவே அதை தடுக்கவோ ரஷ்யாவுடனான உறவை கைவிடவோ இந்தியாவால் முடியாத நிலையில் இந்திய ஏற்றுமதியாளர்களை பாதுகாப்பதற்கான இந்த முயற்சி எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்றுமதி துறையில் ஈடுபடுபவர்கள் விரைவாக கடன் பெறுவதற்கு வசதியும் அவர்களுக்கு பல மானியங்களும் வழங்கப்படலாம் என்றும் மேட் இன் இந்தியா என்ற பெயரில் ஏற்றுமதி செய்தால் இந்த சலுகைகள் வழங்கப்படும் என்றும் கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்புடன் பேசி காலம் கழிப்பதை விட இந்தியா தன்னளவில் தானே இதை எதிர்கொள்ள தயாராகி இருப்பது மிகச்சிறந்த ஒரு பணியாக இருக்கும் என்றே கருதப்படுகின்றது. பிந்தி கிடைத்திருக்கும் செய்தி, அமெரிக்காவினுடைய தூதுக்குழு ஸ்டீவ் விட்கோவ் தலைமையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை கடந்த மூன்று மணி நேரங்களாக சந்தித்து பேசியதன் பின்னதாக மொஸ்கோவை விட்டு அமெரிக்கா நோக்கி வெளியேறி இருக்கின்றார்கள். இவர்களுடைய பேச்சுவார்த்தை வெற்றி பெற்று இருப்பதாக மொஸ்கோவில் இருந்தும் அதேவேளை அமெரிக்காவில் இருந்து ப்ளூம்பர்க் பத்திரிகையில் இருந்தும் இரண்டு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எட்டாம் திகதி யுத்தத்தை நிறுத்தி பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய நிபந்தனை. இந்த நிபந்தனையை ரஷ்ய அதிபர் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அமெரிக்க அதிபருக்கு தன்மான பிரச்சனையாகவும், அமெரிக்க அதிபரனுடையதை அப்படியே ஏற்றுக்கொண்டால் அது ரஷ்ய அதிபருக்கு தன்மான பிரச்சனையாகவும் வரும். இந்த இரு பெரும் வல்லரசுகளினுடைய ஈகோ பிரச்சனைக்கு உள்ளாக இதை எப்படி தீர்க்கலாம் என்பதற்கு பாதி யுத்த நிறுத்தம் என்ற அளவில் வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது வான் தாக்குதல்களை நிறுத்திக் கொள்வோம் என்று புட்டின் சொன்னதாக தெரிவிக்கப்படுகின்றது. இப்பொழுது உக்ரைன் நடத்துகின்ற வான் தாக்குதல்களினால் ரஷ்யாவில் பெரும் பொருளாதார சேதம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இருதரப்பும் விமானங்கள், ஆளில்லா விமானங்கள், ஏவுகணை தாக்குதல்களை நிறுத்தி கொண்டு தரைப்போரை மட்டும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வரை தொடர்வது என்கின்ற ஓர் இணக்கப்பாடு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இந்த யுத்தத்தை நிறுத்தவோ ரஷ்ய அதிபரனுடைய நிகழ்ச்சி திட்டத்தை மாற்றவோ முடியாதென்றும் இது டொனால்ட் ட்ரம்பினுடைய நெருக்கடி காரணமாக ஏற்பட்ட ஒரு தற்காலிக இடைநிறுத்தம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. விவரமான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.